வணக்கம், welcome to Chitra Murali's Kitchen. இன்றைக்கி நாம் வந்து Sukku Podi எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன வேணும், என்ன எப்படி வறுக்கணும் எல்லாமே நம்ம பார்க்கலாம். நான் அளவு சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. துவரம்பருப்பு 1 கப்பு, Toor dhal 1 cup, Channa dhal அதாவது கடலைப்பருப்பு 3/4 கப்பு, உளுத்தம்பருப்பு Urad dhal இது வந்து 1/2 கப்பு, தனியா Coriander seeds 1/2 cup, ஜீரகம் Cumin seeds இது வந்து 1 டீஸ்பூன், மிளகு பெப்பர் வந்து 1/2 டீஸ்பூன், அப்புறம் பெருங்காயம் ஹிங்கு அது வந்து என்னென்னா ஒரு சின்ன துண்டு எடுத்துக்கோங்க. நான் இங்கே பாருங்கள் பிச்சு போட்டிருக்கேன் அந்த மாதிரி. அப்புறம் Red chilly வரமிளகா ஒரு 10 வரமிளகா, காரமெல்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி காரம் வந்து கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. அப்புறம் இது வந்து சுக்குன்னு சொல்லுவோம், அதாவது Dry Ginger, இது வந்து ஒரு 1.5 இன்ச் எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த சைஸில் எடுத்துக்கோங்க. இதை நல்லா நம்ம அப்புறமா பொடி பண்ணி தான் வறுக்க போகிறோம். இந்த சைஸில் Dry Ginger எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வெறும் வாழனையை நான் வந்து காய வச்சுருக்கேன். எண்ணெய் கிண்ணெய் எதுவுமே விட வேண்டாம், ட்ரையாக வறுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு துவரம்பருப்பு எல்லாமே தனித்தனியாக வறுத்துக்கோங்க. மாதிரி அளவு கூட எந்த கப்பில் எடுத்துக்கிறீங்களோ அந்த கப்பில் அளந்துக்கோங்க. ஒரே கப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ஒரே மாதிரி கப் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இந்த கப்பில் எடுத்தீங்கன்னா இதுலேயே 1 கப்பு துவரம்பருப்பு, 3/4 கப்பு கடலைப்பருப்பு, 1/2 கப்பு உளுத்தம்பருப்பு, 1/2 கப்பு தனியா எல்லாமே இந்த கப்பு அளவு எடுத்துக்கோங்க. நீங்கள் எதில் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவில் எடுத்துக்கோங்க. ஏன்னா கப்பில் அளவு சொன்னால் கிராமில் கேட்குறீங்க, கிராமில் சொன்னால் கப்பில் கேட்குறீங்க. ஆக்சுவலாக கப்பு வந்து ரொம்ப ஈஸி தான். ஏன்னா நமக்கு தகுந்த மாதிரி எந்த சின்ன அளவில் பார்த்து கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதனால் நீங்கள் வந்து கப் அளவு பார்த்துக்கோங்க. ஒரே கப்பு நீங்கள் எதில் எடுத்துக்கிறீங்களோ அதில் அளந்துக்கோங்க. பாருங்க, துவரம்பருப்பு வந்து வறுபட்டுருது. இந்த அளவு வறுபட்டால் போதும். ஒரு தாம்பாளத்தில் கொட்டிக்கோங்க. அடுத்தது கடலைப்பருப்பு, கடலைப்பருப்பும் வறுத்தாச்சு, அதையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. அப்புறம் இப்போ வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பும் வறுத்தாச்சு, அதையும் நம்ம வந்து தாம்பாளத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். அடுத்தது தனியா. இப்போ தனியாவும் வறுபட்டுருது, நம்ம அதையும் எடுத்துடலாம். அடுத்தது மிளகு, மிளகும் வறுபட்டுருது, நம்ம எடுத்துடலாம். அப்புறம் ஜீரகம், ஜீரகமும் வறுபட்டுருக்கு. அப்புறம் பெருங்காயம், பாருங்கள், பெருங்காயமும் வறுபட்டுருது. இப்போ மிளகா, Red chilly, இப்போ வரமிளகாவும் வறுபட்டுருது, அதையும் எடுத்துருவோம். இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டு பாருங்க, இந்த இஞ்சி இருக்குது, இது சுக்கு இருக்குது இல்லையா, Dry Ginger, அதை வந்து ஒரு ரெண்டும் பாதியமாக முதல்ல உடச்சிக்கோங்க. அப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக இடிச்சுட்டா தான் நல்லா வறுபடும். இப்போ வந்து நம்ம இடிச்சுட்டோம் இல்லையா, இது வந்து அடுப்பு பால்னி வந்து சூடாக இருக்கிறதுனால சும்மா போட்டு ஒரு பெரட்டு பெரட்டினாலே போதும். ஆஃப் பண்ணிவிடுவோம். இந்த பால்னியோட சூட்லேயே என்ன பண்ணுவோம், உப்பையும் பெரட்டி எடுத்துட்டுருவோம். இந்த பொடிக்கு தேவையான உப்பு போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிக்கோங்க, அவ்வளோதான். இதெல்லாம் ஆறுனதுக்கப்புறமா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்சியில் அரைக்க வேண்டியதுதான். நம்ம ஆறுன வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். அதே மாதிரி திரும்பவும் சொல்கிறேன், அளவு வந்து நீங்கள் எந்த கப்பில் எடுத்துக்கிறீங்களோ அந்த கப்பில் அளவு. இதில் வந்து கிராமில் சொல்லும்போது எனக்கும் இது இத்தினூண்டு எடுத்து நம்ம அரைக்க போகிறோம் வீட்டுக்கு. நான் 100 கிராம்னு சொன்னால் 100 கிராம்னா எத்தனை கப்பு வரும் அப்படின்னு கேட்குறீங்க, கப்பில் எந்த அளவு வரும்னு கேட்குறீங்க. அதனால் நான் கப்புலேயே அளவு சொல்லியிருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் எடுத்துக்கிறீங்களோ அந்த கப்பில் அளந்து பண்ணி பாருங்கள். இப்போ இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுத்து நம்ம வந்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், சுக்கு பொடி வந்து ரெடி ஆகிடுது. இப்போ இது பார்த்தீங்கன்னா என்னோட பெரிய மாமியார் வந்து சொல்லிக் கொடுத்த அளவு, அவங்க சொல்லிக் கொடுத்த அளவில் அப்படியே எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. நான் பண்ணி பார்த்தா ரொம்ப நல்லா இருந்தது. அது அப்படியே உங்களுக்கும் சொல்லிக் கொடுத்துருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு வந்து நல்ல நெய்யோ இல்லைன்னா நல்லெண்ணெய்யோ விட்டு சாப்பிட்டீங்கன்னா அப்படி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். தொட்டுக்கிறதுக்கு வந்து எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் நமக்கு வடாமோ இல்லைன்னா ஏதாவது ஒரு கூட்டோ ஏதோ உங்களுக்கு எப்படி தொட்டுக்கிறது வசதியோ அது மாதிரி தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அடுத்த ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன்.